நீங்க ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்துல பிறந்திருந்தா உங்களுக்கு பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை. உங்க வாழ்க்கையில இனிமேல் திரும்ப கிடைக்காத ஒரு அற்புதமான யோக நாளை பத்தி பார்க்க போறோம். இந்த நாள் இன்னைக்கு செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு பௌர்ணமியும் இருக்கு. அன்னைக்கு இரவு சந்திர கிரகணம் நிகழுது. சந்திர கிரகணம் நிகழும் அந்த நாளில் அதற்கு முன்பாக நீங்கள் செய்யும் எந்த ஒரு பரிகாரமும் எந்த ஒரு பிரார்த்தனையும் மிக பெரிய அளவிலான வெற்றியை தரும், உறுதியான வளர்ச்சியை தரும். பத்தாம் இடமான கும்ப ராசியில் ராகுவோடு சந்திரன் இணைவு பெற்று கும்ப ராசியின் அதிபதி சனி உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் தனகாரகன் அமர்ந்து உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப குரு சனி ராகு சந்திரன் தொடர்பு ஏற்படும். பத்தாம் இடத்தில் இந்த நாலு கிரக சேர்க்கை என்பது தொழில் வியாபாரத்தில் அசுர வளர்ச்சியை தரும். அப்ப இவ்வளவு நாள் தொழில் வியாபாரத்தில் தடை இருக்கு, என் தொழில வளர்ச்சி இல்லை, நான் வேலையில நிரந்தரம் இல்லை, எனக்கு நல்ல வேலை கிடைக்கல, சம்பளமோ பதவி உயர்வோ இல்லாம ரொம்ப நாளா நான் வந்து டென்ஷன் டிப்ரெஷன்ல இருக்கேன்னு நினைக்கக்கூடிய வேலைக்கு போறவங்களுக்கும் சரி, தொழில் வியாபாரத்துல நான் கடுமையா போராடுறேங்க, எனக்கு பெரிய வளர்ச்சி கிடைக்கலன்னா இந்த செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அற்புதமான அதி உன்னதமான அதிர்ஷ்டத்தை தரும் இந்த நாளில் மகாலட்சுமியின் ஆலயத்துல நீங்க பத்து தேங்காயில தீபம் போடுங்க. இந்த பத்து தேங்காய் தீபம் என்பது மகாலட்சுமி கோவில்ல போடுவது விசேஷம். நேரம் மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி. மகாலட்சுமி ஆலயம் என்பது கட்டாயம். உங்களோட ராசி நாதனான மகாலட்சுமியை வழிபாடு செய்ய எப்பவுமே மறக்காதீங்க. அப்ப இந்த பரிகாரம், இந்த அரிய கிரக சேர்க்கை பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் கடவுள் அற்புதமான உன்னதமான ஒரு வாய்ப்பை நமக்கு தரார். நம்ம தொழில் வியாபாரத்துல வேலையில முன்னேற்றம் அடையணுமா, வரா கடனை வசூல் பண்ணணுமா, அல்லது புதிய தொழில் தொடங்கணுமா, அல்லது தொழிலை விரிவுபடுத்தணுமா, இல்ல தொழிலை முதல்ல தக்க வச்சுக்கணுமா, இது எல்லாவற்றிற்குமே இந்த யோக நாளில் நீங்க தேங்காய் தீபம் போடுவது பெரிய அளவிலான வளர்ச்சியை தரும். எவ்வளவு தடை இருந்தாலும் நீங்கிடும். பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும், வளர்ச்சி கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். மகாலட்சுமி ஆலயத்துல தீபம் போடுவது அவசியம். மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள் தீபம் போடுவது அவசியம். ஒருவேளை இந்த நாள்ல எங்கே மகாலட்சுமி கோவில் இருக்கு அல்லது எங்கே தேங்காய் தீபம் போடணும் அப்படின்னு எனக்கு தெரியலன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு கோவிலோட கூகுள் மேப் லொகேஷனை நீங்க வாங்கி கூட அந்த ஆலயத்துல வந்து நீங்க தீபம் போடலாம்.